அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணப்படாதுன்னா பண்ணவே கூடாது. மோனே வா, கிளம்புவோம், நம்ம வீட்டுக்கு போவோம்ல. ராஜா மாதிரி இருக்கிய உனக்கு பொண்ணால கிடைக்காது, வால போவோம்.
கனகா, நீ என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆ, கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்தாச்சு. வந்த பிறகு நீ இப்ப வந்து நின்னுகிட்டு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா? சும்மா இரு கொஞ்ச நேரம். ஏம்மா, நானாமா கேட்டேன் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? நீங்களா பொண்ணெல்லாம் பார்த்தீங்க. நீங்க பாக்குற பொண்ணெல்லாம் நான் வந்து ஓகேன்னு தானம்மா சொன்னேன். நீங்களா ஒரு பொண்ணை முடிவு பண்ணிக்கிட்டு இப்ப மணமேடை வரைக்கும் வந்து நின்ன பிறகுக்கு நீங்க கல்யாணம் வேண்டாம் வான்னு சொல்றிய. ஏம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காவ, எனக்கு எவ்வளவு அவமானம்மா.
லேய், என்னல பேசிட்டு இருக்கா நீ? பெரிய ஆளாயிட்டியா? ஆ, நாங்க ரெண்டு பேரும் பெரியவிய பேசிட்டு இருக்கோம்ல, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லு. ஐயே கடவுளே, இங்க என்ன நடக்கு? நமங்க நிக்கிது இவியலுக்கு தெரியப்படாது, கொஞ்சம் வெளியே நிப்போம்.
ஏம்மா, யாராவது கேட்டுற போறாவம்மா. ஏம்மா, சவுண்டு போடாதுங்கம்மா, ப்ளீஸ்மா.
இங்க பாரு மகேஷ், உனக்கு 50 லட்சம் டெபாசிட் பண்ணி 150 200 பவுன் நகை போடியேன்னு சொல்லிட்டு அந்த ஹெட்மாஸ்டர் ஒரு ஆள் சொன்னார், ஞாபகம் இருக்கா? நான் சரின்னு தானே சொன்னேன். ஆனா நீ தான் எனக்கு என்னவோ விருப்பம் இல்ல, இதை விட வேற ஏதாவது பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த சம்பந்தத்தை சரின்னு சொன்னான். நான் என்ன கூடுதலாவா கேட்டுட்டேன்? அந்த பொண்ணுக்கு 200 250 நகை போடுவாவ, 5 ஏக்கர் ரப்பர் எஸ்டேட் தாரேன்னு சொன்னாரு. மாறி இங்க பாரு, 50 லட்சத்துக்கு டெபாசிட் பண்ணி தாரேன், இல்லது ஒரு பெரிய வீடு போட்டு தாரேன்னு சொன்னாவ.
ஏம்மா, நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருந்தேனாக்கி உங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்கவே முடியாது. நான் அப்படியே அவிய தார வீட்டிலேயே இருந்து அடிமையா இருந்துட வேண்டியதுதான். ஏம்மா அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய? நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கேம்மா. ஏம்மா இப்படி பண்றீங்க? இந்த பொண்ணுக்கு என்னம்மா குறைச்சலு? ஆ, அழகு இல்லையா? படிப்பு இல்லையா? நல்ல வேலை இல்லையா? ஏம்மா என்னை இப்படி நீங்க பணத்துக்கு வேண்டி இந்த திராசுல நிக்க விட்ட மாதிரி நிக்கிறிய?
லேய், சும்மா இருல. கன்னியாகுமரியில பிறந்துகிட்டு டவுரி எதுவும் வாங்காம கெட்டுனா என்ன காரி துப்புவ. நானே வெளியெல்லாம் எப்படி 30 லட்ச ரூபா கையில தாராவனாலும் சொல்லி வச்சிருக்கேன். வேற 5 லட்சத்தை தந்துகிட்டு ஈஸியா அவர் கல்யாணத்தை நடத்திட்டு போயிருவாரோ?
நீங்க என்ன சொன்னாலும் சரிம்மா, நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் தீருவேன். நீங்க வந்து என்ன சொன்னாலும் சரி.
சரி, உனக்கு வேண்டி ஒரே ஒரு சலுகை மட்டும் தாரேன்.
கனகா, நமக்கு இருக்கதோ ஒரே ஒரு பையன், எல்லாமே நமக்கு தான். நம்ம ஆயுசு முழுக்க நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம். இங்க பாரு, அவன் உட்கார்ந்து இருந்து தின்னாலும் ரெண்டு மூணு தலைமுறைக்கு இருந்து திம்பான். எவ்வளவு கடை கட்டி வாடகைக்கு விட்டுருக்கோம். அதுல இருந்து வர வருமானம் எல்லாம் நமக்கும் நம்ம பிள்ளைங்க தானே. நீ வந்து சண்டை எதுவும் போடாத, போ, அளவோட இரு.
நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்திருக்கலாம்ல.
இப்ப என்ன, அந்த பிள்ளைக்கு என்ன குறைச்சலு? நல்லா தானே படிச்சிருக்கா, நம்ம பிள்ளைக்கு ஈக்குவலா படிச்சிருக்கா, நல்ல ஒரு வேலையில இருக்கா, எல்லாம் தாரேன்னு தானே சொல்லாவ. சொத்துக்கு சொத்து இருக்கு, நகைக்கு நகை இருக்கு. சொத்து எழுதி தாரேன்னா நீ வேண்டாங்கா, பணம் தான் வேணுங்கா. அதான் அவிய சரி கொஞ்ச நாள் கழிச்சு தாரேன்னு சொன்ன அவ.
ஆனா அவிய கெட்ட நேரம், அவியலால பணம் புரட்ட முடியலையா இருக்கும் போல இருக்கு. அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் மிரட்டாத. இங்க பாரு, மணமேடையில கல்யாணம் நின்னு போனா.
நின்னு போனா என்ன? என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? தலையில முடி இல்லாம மொட்டையாவா இருக்கான்? இல்ல கை கால் வழங்காம கிடக்கானா? இப்ப நான் சொன்னா கூட உடனே பொண்ணு கட்டி தாரேன்னுட்டு நிறைய கோடீஸ்வரன் மாதிரி ஓடிடுவாவ.
ஆமா ப்ளீஸ்மா, என் வாழ்க்கைய அழிச்சிடாதீங்கம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அந்த பிள்ளைய. ஏம்மா, இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதுங்கம்மா. வெளியே எனக்கு தலை காட்ட முடியாது, கேவலமாயிரும்மா.
பாப்போம், தாலி கட்டதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு இல்லையா? மணமேடையில போய் மாலையும் கழுத்துமா போய் இரு மக்களே. இங்க பாரு, அந்த ஆளு பணத்தோட வந்து நின்னாருனாக்கி நீ தாலியை கட்டு. இல்லது நான் உன்னை கூப்பிட்டுருவேன், நீ வந்துடணும், சரியா?
கனகா, என்ன கனகா நீ? உன்னைய நான் கல்யாணம் பண்ணது எப்படின்னுட்டு மறந்துட்டியா?
அதுக்குன்னு எல்லாத்தையும் நம்மளே போட்டு கட்டி கொண்டா போக முடியும்?
இங்க பாரு கனகா, உன்னோட கல்யாணம் வரதட்சணையில நிற்க நேரத்துல உன்னை அப்பாயும் அம்மையும் கண்ணீர் வடிச்சதை பார்த்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒரு கிராம் நகை கூட வேண்டாம், நீ மட்டும் போதும்னு தான் கல்யாணம் பண்ணேன். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் உன்னை நான் எதுலயாவது குறை வச்சிருப்பேன்னு சொல்லு. பின்ன ஏன் நீ இந்த நம்ம பிள்ளை வாழ்க்கையில இப்படி விளையாடுற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. நான் சொன்னதுதான் நடக்கும். இல்லைன்னா நான் இந்த மண்டபத்தை விட்டு வெளியே வர மாட்டேன். இந்த மண்டபத்திலே எங்கேயாவது ஒரு இடத்துல பாத்துடுங்க. நான் இதுக்கு மேல சொல்லல.
எம்மா ப்ளீஸ்மா, எம்மா, அம்மா, அம்மா, அப்பா, அப்பா, அம்மா என்னெல்லாம் சொல்லிட்டு போறாங்கன்னு பாருங்கப்பா. அப்பா, நான் என்னப்பா பண்ணேன்? என்னை வச்சு ஏன்ப்பா இப்படி விளையாடுறிய? எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்ப்பா. நான் போறேன். என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம்ப்பா. நான் போறேன். ஆனா போறதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்து ஒரு வார்த்தை நான் மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறேன்ப்பா. மக்களே, இப்படி பேசாதல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இங்க பாரு, யார் தடுத்தாலும் உன் கல்யாணம் நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு மக்களே, நான் பொறுப்பு. கண்ணை தொடச்சிட்டு அழாம போ. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அப்பா சொல்லே இல்ல? அப்பா. அழாத மக்களே, போ. கண்ணெல்லாம் தொட. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? போ மக்களே, உங்க அம்மையை தானே, நான் சமாளிச்சுக்கிட்டேன், போ. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ். நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்ப்பா. நான் ரூமுக்கு போறேன். நானும் வரட்டா மக்களே? இல்லப்பா, நான் கொஞ்ச நேரம் யோசிக்கணும். நான் போறேன்ப்பா. என் வாழ்க்கையை பத்தி நான் கொஞ்ச நேரமாவது யோசிக்கட்டு, நான் தனியா இருக்கணும். ஒரு அரை மணிக்கூர் எனக்கு டைம் கொடுங்கப்பா. சரி மக்களே, போ.
ஐயோ, அட கடவுளே, என்ன நடக்கு இங்க? இப்படி பணம் பணம்னு நிக்குது இந்த அம்மையாரு. இப்ப என்ன பண்ண? ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே. பெரியம்மா, பெரியம்மா. என்னம்மா பூமாரி? பெரியம்மா, எங்க தூரமா போறீங்க? பெரிய பைய காணையில மக்களே, அதான் தேடி போறேன். அப்படியா?
சேர்ந்து தேடுவோம். வேண்டாம் மக்களே, நீ இங்க இரு, அக்கா கூட போயிரு. அக்கா தனியா இருக்கா. நான் போய் அப்பா எங்கன்னு பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன். பூமாரி, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கு. எங்க அக்காள்கிட்ட எவ்வளவு ரூபாய் கேட்டேன் தெரியுமா இந்த சட்டையும் பேண்ட்டும் வாங்குறதுக்கு? சூப்பரா இருக்கா? 5000 ரூபாய் ஆச்சு பாத்துக்க.
இனி சாயங்காலம் வீடு காண போறதுக்கு வேற எடுத்து வந்திருக்கா. அப்படி மொத்தம் ஒரு அஞ்சு சட்டை எடுத்து வந்திருக்கா. பேண்ட் ரெண்டு மாத்தி மாத்தி போடுவேன். கல்யாண நேரத்துல அப்படி எல்லா பொம்பளை பிள்ளைகளும் என்ன பார்க்கும்ல, நான் இனி மாப்பிள்ளை வரும்போது மாலை மாத்துது அப்படி இப்படின்னுட்டு என்ன பார்த்துட்டு இருப்பாவில்ல. அதான் எங்க அக்காள்கிட்ட கேட்டேன். உடனே என்ன வாங்கி தந்துட்டா. அதிசயமா அவ கல்யாணத்துல மாலை வரும்னு நினைக்கேன்.
கடவுளே, இங்க என்னென்னவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. கல்யாணம் நடக்குமா நடக்காதா, என்ன நடக்கும்னே தெரியலையே.
நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எதையோ யோசிச்சுட்டு இருக்க. ஆ, ஆமா, அப்பா அம்மா எங்க?
யார், பெரியம்மையும் பெரியப்பாயுமா?
ஆமா, அவியதான்.
பெரியப்பாவை காணலன்னு பெரியம்மா தேடி போயிருக்காவ.
என்ன சொல்ல பூமாரி?
தேடி போயிருக்காவளா? எங்க? தெரியல. இங்க வா, உன்கிட்ட ஒண்ணு பேசணும். என்ன பூமாரி, விஷயத்த சொல்லு. ஏய், நான் சொல்லேன்னு தப்பா நினைக்காத. உன்னை ஃபேஸ்ல ரியாக்ஷனை காட்டாத, சரியா? இன்னும் அரை மணி நேரத்துல தாலி கட்டிடுவாவ. போவோம், அந்த மணமேடை பக்கத்துல ஆயிரம் வேலை இருக்கு. இந்நேரத்துல வந்துட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. வா, கல்யாணம் முடிச்சிட்டு பேசலாம். சொல்லு, என்ன விஷயம்? டேய், இங்க நடக்கதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ கஷ்டமா இருக்கு. நீ முதல்ல உங்க அப்பா அம்மா எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டிட்டு வா. ஏன் பூமாரி இப்படி சொல்ல? ஆமா, இவ்வளவு நேரம் இங்க என்ன நடந்துன்னு தெரியுமா? என்ன நடந்து? மாப்பிள்ளைக்கு அம்மா நீங்க வரதட்சணை ஏதோ 20 லட்சம் கொடுப்பேன்னு சொன்னீங்களாமே, 5 லட்சம் தான் கொடுத்துருக்கீங்களாம். மீதி 15 லட்சத்தை கொண்டு வந்தாதான் தாலி கட்ட விடுவேன், இல்லது கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளவு நேரம் சண்டை போட்டாவ. என்ன சொல்ல பூமாரி? சத்தம் போடாத. ஐயோ, கல்யாணத்துக்கு இன்னும் அரை மணிக்கூர் தானே இருக்கு. இந்த நேரத்துல போய் இப்படியா சொன்னாவ? ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, நான் இப்ப என் அப்பா அம்மையும் தேடி போறதுக்கா, இல்லது இந்த கல்யாணத்தை நடத்ததுக்கு, என்ன அக்காளுக்கு மாமியாரையும் மாமனாரையும் தேடி போறதுக்கா? நான் என்ன செய்ய? எக்கா, நான் என்ன செய்ய சொல்லு. லே, மாப்பிள்ளை வந்து இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு அவரு எடுத்து சொல்றாரு. அவர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. ஆனா உங்க மாமியார் தான் கேட்கவே மாட்டேங்காவ. நான் முதலாவதே தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன் பூமாரி. இந்த வீட்டுக்கு நம்ம அக்காளை கல்யாணம் பண்ணி கொடுக்காண்டா, நல்ல மாப்பிள்ளை வருவாவன்னு நான் நல்லா சொன்னேன் பூமாரி. ஆனா அப்பா தான் ஒத்த கால்ல நின்னுட்டாரு, நல்ல சம்மந்தம் நல்ல வசதின்னு சொல்லிக்கிட்டு. இப்ப பாத்தியா? சரி, நம்ம முதல்ல அப்பா அம்மா எங்க இருக்காவன்னு பாப்போம். ஃபோன் பண்ண அவியலுக்கு. ஏன் ரிங் போகவே இல்ல? ஐயோ, அப்பாக்கு ரிங் போகவே இல்லையே பூமாரி, என்ன பண்ண? ஒருக்கா கூட ட்ரை பண்ணு. கிடைக்கல பூமாரி, என்ன நடக்குமோ தெரியல. நான் வீட்டுக்கு போய் பாக்கேன். சரி வா போவோம்.
முத்தையா, முத்தையா!
அப்பா அம்மையும் வீட்டுல இல்ல.
எங்கம்மா போயிருக்காவ?
எங்க அப்பா அம்மையும் மதுரைக்கு போயிருக்காவ. ஆமா, என்ன விஷயம்?
பிள்ளை, உன் அப்பா என்கிட்ட இருந்து நிலத்தை அன்னைக்கு எழுதி வாங்கினார் இல்லையாப்பா, அதுக்கு நான் வந்து 15 லட்ச ரூபாய் கேட்டிருந்தேன். உங்க அப்பா முந்தா நேத்தே தாரேன்னு சொன்னாரு. போன் அடிச்சா போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அதை தேடி வந்தேன் மக்கா. 2 நாளா தேடி தேடி வந்தேன். உங்க வீடு கதவு பூட்டி கிடந்து. அந்த பணம் இல்லைனாக்கி என் பிள்ளை கல்யாணமே நடக்காது மக்கா. வீட்டுல உங்க தாத்தா யாராவது இருந்தா கூப்பிடு.
எங்க வீட்டுல தாத்தா இல்ல, எல்லாரும் சேர்ந்துதான் மதுரைக்கு போயிருக்காவ.
இப்படி ஏமாத்திட்டானே உன் அப்பன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைக்கு வாழ்க்கை, என் பிள்ளை கல்யாணம் நடக்குமா? என் பிள்ளை கல்யாணம் நடக்குமா? மாப்பிள்ளைக்க குடும்பத்துல உள்ளவியலுக்கு காலில் கையில விழுந்தாவது இந்த கல்யாணத்தை எப்படியாவதுன்னா நடத்தியே வச்சிடணும். கடவுளே.
ஏங்க, நான் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு வரேன், நீங்க எங்க போயிட்டு வாரீங்க இவ்வளவு மெத்தனமா?
சகுந்தலா, இந்த மாப்பிள்ளை வீட்டுல 15 லட்ச ரூபா நம்ம கொடுக்கணும் பத்தியா? அதை கேட்டு தகராறு பண்ணிட்டாவம்மா. அதான் பணம் கிடைக்குமான்னு தேடி வீட்டுக்கு போனேன். அவன் நம்மகிட்ட இருந்து நிலம் வாங்கினவே மதுரைக்கு போயிருக்கானோ. இப்ப என்ன செய்ய போறேனே தெரியல பாத்துக்க.
நல்ல காலம் நான் உங்களை பாப்பனோன்னு நினைச்சேன். இங்க நடந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. நல்ல காலம் வாங்க, இப்ப நம்ம பிள்ளை 10 நிமிஷத்துல கல்யாணம் நடக்க போகுது. நம்ம அவிய காலில் விழுந்தாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம். கல்யாணம் முடிஞ்ச பிறகு 15 லட்சத்துக்கு நம்ம 25 லட்சமாட்டு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருவோம். நம்ம இருக்க வீடை தள்ளி பாக்கி எல்லா சொத்தையுமே நம்ம பிள்ளை பேர்ல எழுதி வச்சிருவோம்.
நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். வா சகுந்தலா.